வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயிலில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி தேவையில்லை, முன் அனுபவம் இருந்தால் போதும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் இருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தி எட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் எந்த திருக்கோயிலில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்ன பதவி, எத்தனை காலி இடங்கள், விண்ணப்ப படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது, எங்கே பதிவிறக்கம் செய்வது, எங்கே விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, என்னென்ன ஆவணங்கள் இணைக்க வேண்டும் போன்ற மற்ற விவரங்கள் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது எந்த திருக்கோயில் பார்த்திங்கன்னா அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், திருவானைக்காவல், திருச்சிராப்பள்ளி. இந்த திருக்கோயிலில் தான் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க இந்த திருக்கோயில் நிர்வாகம். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா உதவி சமையல்காரர் வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து இந்த அகிலான் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரர் திருக்கோயில் இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. அதுபோக ஹெச்ஆர்சிஇ தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கேயே கிளிக் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் செய்து விண்ணப்பிக்கலாம். பதவியின் பெயர் வந்து உதவி சமையல்காரர். உங்கள் பேரை நீங்கள் குறிப்பிடுங்க. தந்தை பெயர், பாதுகாவலர் பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் குறிப்பிடுங்க, இல்லைன்னா கார்டியன் நேம். பிறந்த தேதி மற்றும் வயது, பள்ளி சான்று வந்து நகல் வந்து இணைக்கப்படணும். பாலினம் ஆனா பெண்ணான்னு குறிப்பிடுங்க. நிரந்தர முகவரி இங்கே குறிப்பிடுங்க. ஆதார் நம்பர் இங்கே குறிப்பிடுங்க. மொபைல் நம்பர் இங்கே, மின்னஞ்சல் அதாவது இமெயில் ஐடி, என்ன மதத்தை சார்ந்தவர், ஜாதி சான்று வந்து இங்கே இணைக்கணும். வயது வரம்பு வந்து ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே வந்து இருக்கக்கூடாதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தேதிப்படி கணக்கு பண்ணி நீங்கள் போடணும். கல்வி தகுதி இருப்பின், அதாவது கல்வி தகுதி தேவையில்லை, இருந்தால் அதை வந்து நீங்கள் வந்து இங்கே நோட் பண்ணலாம். இதர தகுதிகள் ஏதாவது இருந்தால் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் வந்து நீங்கள் நோட் பண்ணலாம். அடுத்தது நன்னடத்தை சான்று வந்து அரசிதழ் பதிவு பெற்ற கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கியிருக்கணும். ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்னர் அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிய சர்டிஃபிகேட் தான் வந்து செல்லுபடியாகும். அதனால் நீங்கள் வாங்கி இணைக்கணும். அடுத்தது நன்னடத்தை சான்று வந்து இறுதியாக கடைசியாக நீங்கள் படித்த ஸ்கூலு இல்லைன்னா காலேஜஸ் இருந்தால் அதில் அங்கே வாங்கி நீங்கள் இணைக்கணும். இல்லை அடுத்தது வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உங்கள் மேலே ஏதாவது கேஸ் இருக்கா, அதாவது நிலுவையில் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது இருந்தால் அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் குறிப்பிடணும்.
விண்ணப்பிக்கும் முறை பணியில் வந்து ஏதாவது உங்கள் முன் அனுபவம், அதாவது உதவி சமையல்காரர் வேலையில் வந்து ஏதாவது முன் முன் அனுபவம் இருந்தால் அந்த முன் அனுபவ டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் குறிப்பிடலாம். பொதுவாக ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புனீங்கன்னா அதை இங்கே நீங்கள் நோட் பண்ணலாம். இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள முதுகலை அல்லாத திருக்கோயில் பணியாளர் எனின், எங்காவது வந்து நீங்கள் ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதை நோட் பண்ணுங்கள். என்ன பதவி அப்படின்னு நோட் பண்ணுங்கள். எப்போ சேர்ந்தீங்க, எந்த கோவிலில் ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க, ஒர்க் இப்போ ஒர்க் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்டு, அதை போக நன்னடத்தை சான்று, இதெல்லாம் வந்து நீங்கள் உறுதிமொழி ஏற்று அப்ளை பண்ணணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டோட நீங்கள் இணைக்க வேண்டியது வந்து பிறந்த தேதி, பள்ளி சான்று நகல் வந்து நீங்கள் இணைக்கணும், ஆதார் அட்டை நகல். இந்த வேலைக்கு வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர் மட்டுமே வந்து விண்ணப்பிக்க விண்ணப்பிக்கணும். அதற்கு விண்ணப்பிப்பதற்கு ஜாதி சான்றிதழ் நகல் வந்து நீங்கள் இணைக்கணும், கல்வி சான்று நகல் வந்து இணைக்கணும், நன்னடத்தை சான்று, நன்னடத்தை சான்று, அனுபவ சான்று. அது போக முக்கியமாக வந்து சுய விலாசமிட்ட இருபத்தைந்து மதிப்புள்ள அஞ்சல் தலை ஒட்டிய அஞ்சல் உரை வந்து கண்டிப்பாக நீங்கள் அட்டாச் பண்ணணும். நீங்களே சைட் பாயிண்ட் உங்களை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ லெட்டர் வந்து இந்த கவர் மூலமாக உங்களுக்கு அனுப்புவாங்க. அதனால் மறக்காமல் இந்த கவரை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே நான் மேலே சொன்ன நிபந்தனைகள் தான் இந்த நிபந்தனை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணி இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பெறலாம். செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு ஆகிய மூன்று விதமான அடிப்படையில் வந்து தேர்வு செய்வாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஹெச்ஆர்சிஇ வெப்சைட்டு, இந்த திருக்கோயில் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா இந்த திருக்கோயிலில் வந்து நீங்கள் அலுவலக நேரத்தில் வந்து ஐம்பது ரூபா வந்து நீங்கள் கட்டி இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நேரில் நீங்கள் வாங்கிக்கலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வந்து எல்லா ஜெராக்ஸ் காப்பியும் நீங்கள் இணைத்து அஞ்சல் உரையில் வந்து தெளிவாக நீங்கள் குறிப்பிடணும். உதவி சமையல்காரர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படின்னு நீங்கள் மேலே டாப்பில் நோட் பண்ணிவிட்டு எங்கே அனுப்பணும்னு அட்ரஸ் வந்து உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், திருவானைக்காவல், திருவரங்கம் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். இந்த அட்ரஸ்க்கு நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் அனுப்பணும். மறுபடியும் நினைவூட்டுறேன், ரூபாய் இருபத்தைந்து மதிப்புள்ள ஸ்டாம்ப் வந்து ஒட்டி ஒரு கவர் வந்து கண்டிப்பாக நீங்கள் இணைக்கணும். இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபில்லப் பண்ணி நீங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் மாலை ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாருக்காவது இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.